நல்ல கன்னி ரகம், நல்ல நெட்டு, நல்ல ஒரு உயரம் இருக்கு, ஜெய்ஜாண்டிக் லுக்கு. ஆடு செனை உண்டா?
ஆமாம், சென்னை இருக்குது.
செனை தான். என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க இப்ப?
இருபது ரூபா சொல்லியிருக்கு, பத்தொம்பது ரூபா கொடுத்துடலாம்.
சரிங்க, பத்தொன்பதாயிரம் கொடுக்கறதுக்கு உண்டு. இது எப்படி இந்த மேய்ச்சல கிடந்தாடா கையேற வச்சு வளர்த்தீங்களா?
ஆமாம், மேய்ச்சல் தான், மேய்ச்சல்.
மேய்ச்சல் தான், ஃபுல்லாவே மேய்ச்சல் தான். எத்தனை ஆடுகள் இந்த மாதிரி வளர்த்தாங்கன்னா ஒரு விவசாயிகளுக்கு லாபம் அப்படிங்கிறத கிடைக்கும்?
ஆடு ஒவ்வொரு ஆடை பொறுத்து, ஒவ்வொரு ஆடு ரெண்டு ஊட்டி போடும், ஒவ்வொன்று ஒரு ஊட்டி போடும்.
சரிங்க, நம்ம எந்த மாதிரி ஆடு தேர்வு செய்யணும்?
அது தோரணம்
ரெண்டு குட்டி போடுறது நல்லதா இல்ல மூணு குட்டி போடுறது நல்லதா?
மூணு ஊட்டி போடுறது நல்லது.
மூணு குட்டி போடுறது நல்லது. ஆடு வளர்த்துமா? மூணு குட்டி போட்டா ஒரு சிலர் சொல்றாங்க ஆடு வளர்க்காதுப்பா அப்படிங்கிறாங்களா, வளர்க்குமா?
அது ஒவ்வொரு ஆள் பெருசு பொறுத்து.
சரிங்க, அதை மடுக்கட்டோட பார்த்து வாங்கணும்.
ஆ, பால் பொறுத்து.
ஒரு என்ன ரேட்டுக்கு மேல எடுத்தா ஆடு நல்லா இருக்கும்?
முப்பது ரூபாய்க்கு மூணு ஆடு ஊட்டினா முப்பது ரூபாய் முப்பத்தஞ்சு ரூபாய் பிடிச்சா நல்லா தெளிவாக இருக்கும்.
ஒரு மூணு குட்டி ஆடுனா முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேல போயிடணும், அப்படின்னா தான் நல்லா இருக்கும், தெளிவு இருக்கும்.
ஆமாம், தெளிவாக இருக்கும்.
இது எப்படிங்க பல்லுலாம் எப்படின்னு இந்த ஆட்டுல பல் சேர்ந்ததுதான், உண்மையை சொல்லிட்டீங்க.
இது பல்லு சேர்ந்துருச்சு. ஆமாம்,
நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக் லுக்கு, நல்ல ஒரு நெட்டு, ஒரு உயரம் இருக்கு. ஃபைனல் ரேட் இது கொடுக்க வேண்டிய விலைன்னா என்ன விலை?
பத்தொம்பது ரூபா கொடுத்துடலாம்.
பத்தொன்பதாயிரம். ஆடு சென்னை உண்டு.
ஆமாம்,
வயிற்றுல எத்தனை குட்டி இருக்கும் அப்படின்னு எதுவும் சொல்ல வாய்ப்பு எதுவும் உண்டா எப்படிங்க?
ரெண்டு ஊட்டி மேக்ஸிமம் இருக்கும்.
ரெண்டு குட்டி உறுதி. ஆஹ் அதுக்கு மேல ஒண்ணு போட்டுச்சுன்னா அது வந்து லக்கு, லக்குக்காக.
அவங்க வாங்கிட்டு போகிறவங்க உள்ள இது. ஆமாம், ஆ, ஏன்னா கோயில்பட்டி.
சரிங்க, நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க? கோயில்பட்டி. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர்.
சரி.
இது செனை உண்டா?
ஆமாண்ணா, ரெண்டு ஜன தான்ண்ணே.
இளஞ்சனே எப்படின்னு
முத்தின ஜன தான்ண்ணே. எப்படி ஒரு மாசத்துல வேணும்.
ஒரு மாசத்துல ஈன வண்டிய குட்டி. அதாவது என்ன விலை சொல்லிட்டு இருக்காங்க, என்ன விலைக்கு வாங்குனீங்க?
அவங்க இருபத்தாறு ரூபா சொன்னாங்க.
சரிங்க, நம்ம வாங்கின விலை இருபத்தி மூவாயிரம்.
இருபத்தி மூவாயிரம். ஆமா,
சரிங்க, ரெண்டுமே செனை. ஆஹ் இருபத்தி மூவாயிரம். பல்லு பின்னதுக்கு
ஒரு ஒன்று பல்லு போட்டு ஒன்று பல் போடல, இனிமே தான் போடும்.
அதுக்கு பல்லு போடல, இதுக்குதான் பல்லு, இதுக்குதான் பல்லு போடலையா?
ஆமா, இதுக்கு பல் போட்டு இதுக்கு தான் பல் போடல போடல
ஆடு இது வயசான ஆடு மாதிரி இருக்கா, சின்ன ஆடு மாதிரி இருக்கா, இது பல்லு போடல.
பல் போடல.
நல்ல நெட்டு ஒரு வயரா இருக்கு நானே.
ஆமா,
சரிங்க, இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
சந்தை நல்லா நல்லாட்டுக்கு நல்ல விளாண்ணே.
ஆஹ் எத்தனை வாரம் வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க பிளான் பண்ணி?
ஆமா, நாங்கள் அஞ்சு ஆடு வாங்கணும்னு வந்தோம்.
சரிங்க.
ஆனால் ரெண்டு ஆடு தான் கிடைச்சிருக்கு.
ஆ ஆ நீங்க எந்த ஊர் கொண்டு போறீங்க?
நல்லாடு வரல அவ்வளோவா. அதனால இந்த ரெண்டு தான் வாங்கிட்டு போகிறோம். நாங்கள் ஸ்ரீவைகுண்டம் பக்கம் கருங்குளம்ண்ணே.
ஸ்ரீவைகுண்டம் பக்கத்துல கொண்டு போறீங்க. ரெண்டும் நல்ல தெளிவு, பல்லே போடாம இருக்கு, நல்லா சூப்பர். சரிங்க சரிங்கண்ணா, இன்னைக்கு சந்தை நிலவரம் வந்து கொஞ்சம் கூட தான் அப்படிங்கிறீங்க.
ஆமாண்ணே,
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர் சூப்பர்.
சரிண்ணே.
பொட்டை குட்டியா?
ஒன்று கடை ஒன்று பொட்டை.
ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி. என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம் ஒரு குட்டியும்?
ஆமாம். இது ஆ பொட்டைக்குட்டி ஆயிரம் ரூபா, இது ரெண்டாயிரம் ரூபா.
இது ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாவா?
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் என்ன இருக்கு?
சந்தாவில் பரவாயில்ல தான் இருக்குது.
பரவாயில்லாம தான் இருக்கு.
ஆமாம்.
எத்தனை வாங்கணும்னு நினைச்சீங்க, எத்தனை வாங்கியிருக்கு?
நாங்கள் ஒரு நாலு வாங்கணும் வந்தோம், ரெண்டு தான் வாங்கியிருக்கு.
சரிங்க, ரெண்டு தான் வாங்க அமையுது.
ஆமாம் ஆமாம்.
ஆஹ் இது ரெண்டுமே பால் கொடுக்கணும் போலயே.
பால் மாட்டில் பால் இருக்குது.
மாட்டுல பால் இருக்கு. என்ன அளவு கொடுக்கணும் ஒரு குட்டிக்கு?
ஆமாம். ஒரு குட்டிக்கு ஒரு இரநூறு கிராம் கொடுக்கணும்.
இரநூறு அளவு கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும் ஒரு நாளைக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு நாளைக்கு சொல்றீங்களா, ஒரு நேரத்துக்கு சொல்றீங்களா?
தேரத்துக்கு தேரத்துக்கு.
ஒரு நேரத்துக்கு. சரிங்க சரிங்க, ரெண்டு நேரம் கொடுக்கணும்.
ஆமாம், ரெண்டு நேரம் கொடுக்கணும்ல, நானூறுரூவா வருது.
குட்டி ரெண்டு நல்ல அழகான குட்டி, ஒரு கரும்போரு ஒரு செம்போரு.
ஆமாம்.
கரும்போரு பொட்டை குட்டி, செம்போரு வந்து கிடா குட்டி.
ஆ.
நல்ல ஒரு முகலட்சணம் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் வந்து விலை கூடவா குறைவா?
ஆ. விலை பரவாயில்லாம இருக்குது.
விலை பரவாயில்லாம இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வாங்கலாம்.
மக்கள் வந்து வாங்கலாம், பார்த்து வாங்கணும், பேசி வாங்கணும்.
ஆமாம், கொஞ்சம் இருந்து வாங்கினா வாங்கலாம், சரிம்மா வாங்கலாம்.
சரிங்க. ஆ அதாவது அவங்க சொல்ற விலையில இருந்து நம்ம தான் குறைச்சி வாங்கிக்கணும் என்னண்ணே?
ஆமாம் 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 ஆமாம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர்.
சரி, மிளகுநத்தம்.
எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறியா? மிளகு நத்தம். சரிங்க, இந்த நம்ம பக்கத்துல தான்.
ஆ ஆ.
சரி, ஆயாடுகளா வாங்கிட்டீங்களே, ரெண்டு செனை உண்டானே?
ஆமாம்,
செனை தானா? கன்ஃபார்ம் செனை.
சரிங்க. ஒவ்வொன்றும் என்னென்ன விலை வந்துச்சு? இது என்ன விலை, இது என்ன விலை?
இது பதினாலாயிரம் ரூபா.
சரிங்க. அது சரிங்க.
ப பதினஞ்சாயிரம்.
இன்னைக்கு நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
திருநெல்வேலி பாளையங்கோட்டை பாளையஞ்செட்டிக்குளம்.
திருநெல்வேலி பாளையங்கோட்டையில இருந்து வந்திருக்கிறீங்க. மேலப்பாளைய சந்தையை விட்டுட்டு நம்ம புதியமுத்தூரை நோக்கி வந்திருக்கீங்க.
ஆமாம்,
அப்புறம் ஒரு காரணம் உண்டு. சரி, என்ன மதிப்புல வாங்கலாம், எத்தனை ஆடு வாங்கலாம்னு நினைச்சு வந்தீங்க?
அப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கலாம்னு வந்தோம்.
சரிங்க. ஒரு ஆடு ஒன்று பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கலாம் அப்படின்னு. இது என்ன விலையில முடிஞ்சதுன்னு இப்போ?
இது பதிமூணு, அது பதினஞ்சு.
பதிமூணு பதினஞ்சு, ஒரு மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா குறைஞ்சதுக்கு நல்ல பொருளுக்கு விலை இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி அண்ணனுக்கு கூட கொடுத்து வாங்கிட்டீங்க.
ஆமாம்,
இப்போ வந்து பாத்தீங்கன்னா கன்ஃபார்ம் சென்னை அப்படின்னு நீங்க கன்ஃபார்ம் பண்ணீங்களா?
அதை பண்ணிட்டோம்.
பண்ணிட்டீங்க. அனுபவம் இருக்கு அப்படின்னா.
ஆமாம் ஆமாம்.
இது எப்படி இந்த மேய்ச்சல்ல வளர்க்குறது உண்டா, கையற வச்சு வளர்ப்பீங்களா?
அது காட்டில் மலையில் மேய்ச்சல்
மேய்ச்சல் தான். மேய்ச்சல் போயிட்டு வந்து கையற எதுவும் உண்டா? வீட்டுல வந்து இந்த பருத்தி கொட்டை அந்த மாதிரி வைப்பாங்களா?
அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது.
அந்த மாதிரி எந்த எதுவுமே கிடையாது.
தண்ணி.
சரிங்க. இது பல்லு நல்லா இருக்கான்னு செக் பண்ணீங்களா?
ஆமாம் ஆமாம், அது நல்லா
பல்லு நல்லா இருக்கான்னு செக் பண்ணீங்க. மடுக்காம்பு செக் பண்ணீங்களா? மடுக்காம்பு நல்லா இருக்கு.
அதெல்லாம் சரி
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர்.
சரி.
ம். குட்டி என்ன?
ரெண்டு கிராம் பதினாலாயிரம்.
சரிங்க. என்ன விலை முதல்ல சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க?
பதினாறு ரூபா சொன்னாங்க, ரெண்டாயிரம் ரூபா குறை.
சரிங்க. ரெண்டாயிரம் ரூபாய் குறைச்சாச்சு. ஒரு குட்டி மேல ஆயிரம் ரூபாய் குறைச்சதுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் கொடுக்கணுமா அந்த குட்டிகளுக்கு?
தடுப்பூசியா?
ஆ,
இல்லை, நான் எப்பவும் தடுப்பூசி போட மாட்டேன். போட்
எப்பவுமே போடுறது இல்லை. இது மழை நேரமா இருக்கே, போட வேண்டியது இல்லையா?
உடல் பூச்சி மருந்து போடுவோம்.
ஆ, வேற எதுவும் கிடையாது.
வேற நெல்வான் ஒரு மருந்து போடுவோம்.
ஆ, நெல்வாவா?
அதான் நெல்வான்.
சரிங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒரு குட்டிக்கு என்ன எத்தனை எம்எல் கொடுப்பீங்க?
ஐம்பது எம்எல். பெரிய ஆடுனா நூறு, இல்லை ஐம்பது எம்எல்.
சரிங்க. இல்ல ஐம்பது எம்எல் கொடுக்கணும்.
ஆமாம்.
சரிங்க சரிங்க. எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
லட்சுமரம் புளிய புளியம்பட்டி புளியம்பட்டி பக்கம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சந்தை நிலவரம் பார்த்தா எப்படி இருக்கு இன்னைக்கு? சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
சந்தனம் அன்னைக்கு சம்பளம் தான்.
சம்பளம் தான். மக்கள் வந்து நல்லா திருப்தியா வாங்கலாம்.
ஆமாம், வெயில் வெயில் அடிச்சா கூடிரும்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிண்ணே. ஆ ஆ தானா?
நன்றி.
ஆ, மூணு தான் கடை.
மூணுமே கிடா தான். இது என்ன பர்பஸுக்காக வாங்கிறீங்க? கோவிலுக்கா வளர்ப்புக்கா எப்படிங்க?
இல்லை இல்லை, கறி கடைக்கு.
சரிங்க. ஒவ்வொன்றும் என்ன மதிப்பு வரும்?
ரெண்டும் சேர்ந்து முப்பது கிலோ வரும். இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வாங்கி.
இருபத்தஞ்சு கிலோ, இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க, முப்பது கிலோ வரும். சரிங்க. அப்ப இப்ப எப்படி நமக்கு நல்ல லாபம் கிடைக்குமா எப்படிங்க இன்னைக்கு இதுல?
ஆமாம்,
அந்த அஞ்சு கிலோல தான் லாபம் எடுக்கணும். இதுல சம்பளம் கூலி இருக்கு, ஏத்து கூலி இருக்கு, இறக்கு கூலி இருக்கு.
எல்லாம் பார்க்கும், எல்லாம் பார்க்கும்.
சரிங்க. அதாவது இப்போ நம்ம எந்த ஊர்ல வச்சிருக்கிறீங்க கடை?
புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை.
ஆமாம்.
அங்க இருந்து இங்க வந்திருக்கீங்க, வேற எதுவும் குட்டி
இல்லை, லோக்கல்லையும் பிடிப்போம். அங்கே வந்தால் அங்கே
லோக்கல்லையும் வாங்குவீங்க, சந்தையிலையும் இது பண்றது. அதாவது கிடாவா வாங்கிட்டீங்களே.
கிடா மட்டும் தான் போகிறோம்.
இப்போ ஒரு சிலர் வந்து இந்த பொட்டையாடுகள் வாங்குவாங்க, அந்த மாதிரி இல்லை, ஃபுல்லாவே கிடாய்கள் தான்.
இல்லை இல்லை, நம்ம கடையில் கிடா கிடா.
கறி கிலோ என்ன ரேட் வரைக்கும் கொடுத்துட்டு?
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
தொள்ளாயிரத்து ஐம்பது. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர். சரிங்க. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு நம்ம வாங்கியிருக்கோம்?
ஏழு ரூபா சொன்னாங்க, அஞ்சு ஐநூறு.
ஏழாயிரம் ரூபாய் சொன்னதை அஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. ஐயாயிரத்தி ஐநூறுவா பரவாயில்ல ரேட்டு.
ஆ, சந்தை வரத்து கம்மி, வரத்து கம்மி.
சந்தை நிலவரம் பார்த்தா எப்படி இருக்கு இன்னைக்கு? சந்தை வரத்து கம்மி. சரிங்க. ஆ, எத்தனை குட்டி வாங்கலாம்னு பிளான் பண்ணீங்க நீங்க?
நாலு வாங்க வந்தேன்.
நாலு. நாலு வாங்கணும்னு நினைச்சா ஒண்ணுதான் வாங்கியிருக்க முடியுது.
ஒன்று ஒன்று வாங்க முடியுது.
ஆ, வாங்க முடியுது. அதாவது ஆனா நல்ல ஒரு முகலட்சணமா அழகா இருக்கு அந்த குட்டி. ஐயாயிரத்தி ஐநூறுவா பரவாயில்லையே இந்த ரேட்டு எப்படின்னு.
கொஞ்சம் குட்டி கொஞ்சம் வளர்ப்பு இல்லாமல் இருக்குல்ல, ம், அதனால்.
குட்டி கொஞ்சம் வளர்ப்பு இல்லை, அதனாலதான் ரேட்டு கம்மியா கிடைச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், தயார் பண்ணோம்.
இதை நம்ம கொண்டு போய் இன்னும் ரெடி பண்ணணும்னு. சரிங்க. ஆனா நல்ல மே நல்ல ஒரு அகம் முகலட்சணம் இருக்கு. நானு இந்த கலர் நல்ல ஒரு வேல்யூவான கலர் தான்.
ஆமாம் ஆமாம்
ஆனா அதாவது இப்ப எத்தனை ஆடு வளர்த்தீங்கன்னா ஒரு விவசாயி கட்டு ஆடு முப்பது ஆடு குறைஞ்சி வளர்க்கக்கூடாதுன்னு, வளர்த்தா கட்டுப்படி ஆகாது.
ஆமாம், வள வளர்த்தா கரெக்டாக.
இப்போ நீங்க எத்தனை ஆடு வச்சிருக்கிறீங்க? இந்த மாதிரி இருபது ஆடு வச்சிருக்கிறீங்க.
நான் இருபது ஆடு வச்சுருக்கேன்.
கொஞ்சம் கொஞ்சமா ஆடு சேர்த்துட்டு இருக்கிறீங்களா?
ஆமாம்,
சரிங்க. எல்லாம் சந்தையில தான் தேர்வு செய்யறது நீங்க?
நான் வியாபாரி. சே சேர்ப்பேன், அப்படியே கழிப்பேன்.
ஆ, அப்படியே குட்டி வா நல்ல குட்டியா வந்தா வாங்கி நிப்பாட்டிக்கிடுவிய, இல்லை கொஞ்சம் கழிக்கிற மாதிரி இருந்தாலும் கழிச்சு விட்டுருவீங்க.
ஆமாம், நிப்பாட்டி. ஆமாம், க கழிப்பேன்.
சரிங்க சரிங்க. இதோட கொஞ்சம் ஒரு ஐநூறுவா கூட கிடைச்சாலும் கழிச்சிடலாம்.
ஆமாம், கழிச்சு.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ஆ.
ம், கிடா குட்டி தான். என்ன விலைன்னா சொன்னாங்க? என்ன விலைக்கு வாங்கியிருக்குன்னு?
பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு
பத்தாயிரம் ரூபா. என்ன விலை சொன்னாங்க அவங்க?
அவன் பதினோரு ரூபாய் சொன்னாங்க.
பதினொன்னு சொன்னாங்க. ஆயிரம் ரூபா கம்மி பண்ணி பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கியாச்சு. இது நீ எவ்வளவு நாள் வளர்ப்புன?
இது ஏழு மாதம்
இப்ப ஏழு மாசம் குட்டியா? இன்னும் நம்ம கொண்டு போய் எவ்வளவு நாள் வளர்ப்பிய சொல்ல முடியாது.
அது சொல்ல முடியாது.
எப்ப நல்ல விலை கிடைக்கும் அப்போ விற்பனை பண்ணிடுவிய. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
சந்தை விலை அதிகம் தான்.
அதிகம் தான். ஆனா நல்ல கலர் குட்டியா பார்த்து பிடிச்சிருக்கீங்க என்னன்னு.
கலரு
சரிங்க. எத்தனை வாங்கணும்னு நினைச்சியே, எத்தனை வாங்கியிருக்கு?
ஒன்று தான் வாங்கியிருக்கு, ரெண்டு வாங்கணும் மொத்தம் ஒன்று தான் வாங்கியிருக்கு.
ஒண்ணுதான் அமைஞ்சானா?
ஆ ஆமா தம்பி, ஒரு கிடாயி, இந்த இது இது ஒரு கிடாய், இது ஒரு கிடாய், இது பரவாயில்ல.
சரிங்க. என் மூணு சேர்த்து என்ன விலைண்ணா வந்துச்சு?
இது ஒண்ணு மட்டும் பதினஞ்சாயிரம் தம்பி.
சரிங்க. மற்றதெல்லாம் ஆட்டுக்காக ஸ்பெஷல் எப்பனா.
இது வந்து ஆட்டுக்காக வாங்கியிருக்கான். ஆமா, ஸ்பெஷலிஸ்ட்.
சரிங்க. காய் அடிக்காதது.
ஆமா தம்பி, காய் அடிக்காதது.
எத்தனை பல்லுங்க?
இது நாலு பல்லு தம்பி.
நாலு பல்லு.
ஆமா தம்பி.
இப்போ என்ன விலை சொன்னாங்க? என்ன விலையில நம்ம வாங்கியிருக்கோம்?
அவங்க வந்து பதினெட்டாயிரம் சொன்னாங்க தம்பி.
சரிங்க.
இது நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு வேண்டப்பட்டாலும் அதனால ஆட்டுக்குன்னு சொல்லி கேட்டான்.
ஆ ஆ
அப்போ ஆட்டுக்குன்னா சரி போட்டுக்குன்னு சொல்லி இது அந்த ரேட்டு கொடுத்து வாங்கியிருக்கான்.
கொஞ்சம் குறைச்சி வாங்கியிருக்கு.
ஆமா, இது மற்ற ச சந்தைக்கும் இந்த புதிய புது சந்தைக்கு என்ன வித்தியாசம் கேட்டீங்கன்னா, இப்போ எட்டயபுரம், திருமங்கலம், அருப்புக்கோட்டை சந்தையில கொண்டு வராங்க.
சரிங்கண்ணே. ஆ ம்
அதனால நம்பிக்கையோட ஆயிரம் ரூபாய் சேர்த்து கொடுத்து வாங்கினாலும் நல்லா இருக்குங்கிற நம்பிக்கையில வந்து வாங்க.
ஓ, அதனால ஒரு ஆயிரம் ரூபா கூட தான். ஆனால் உறுதி ஆயிரம் ரூபா கூட தான்.
ஆமா ஆமா, கூட அது பொருள் வந்து தரமா இருக்குங்கிறத பார்த்து வாங்கிட்டு போனேன்.
ஆனால் இந்த பொருள் தரமாக இருக்குங்கிறீங்க. சரிங்க சரிங்க.
சிலது பார்த்தீங்கன்னா தண்ணியை ஊற்றி, ஆனால் இந்த மழை காலமாக இருப்பதனால வரத்து ரொம்ப குறைவா இருக்கு.
ஆ சரிங்க. ஆ ஆ
இனி வருங்காலங்களில் நிறைய வரும். அதுவும் போக இந்த புதிய புது சந்தை வந்து கொஞ்சம் பேர் போன சந்தை, நாற்பது வருஷத்துக்கு மேல சந்தை இயங்கிட்டு இருக்கு.
சரிங்க. ஆ ஆ ஆ ஒரு விவசாயி எத்தனை ஆடு வளர்த்தா லாபங்கிற கிடைக்கும்?
இனி வருங்காலங்கள் இதை விட டெவலப் ஆனா இன்னும் நல்லா இருக்கும். ஒரு விவசாயி வந்து ஒரு விவசாயி எப்படி பத்து ஏக்கர் வச்சு ஒரு குடும்பத்தை காப்பாற்றலாமோ அதே மாதிரி நல்ல கொடியாடு ஒரிஜினல் இதே மாதிரி போராடு ஒரு பத்து ஆடு இருந்துச்சுன்னா குறைஞ்சபட்சம் ஒரு இருபது ஊட்டி போட்டா கூட ஒரு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா தாராளமா வெளிநாட்டுல இருந்து சம்பாதிக்கலாம்.
சரிங்க. ஆ ஆ ஆ சரிங்க.
நல்ல வருமானங்கள் வரக்கூட.
ஆ.
ஆனா நிறைய.
விவசாயிங்கிறவங்க எத்தனை ஆடு வளர்த்தா ஒரு லாபங்கிறது கிடைக்கும்?
தம்பி, இந்த வெள்ளாடு வந்து இப்போ செம்பரி ஆடுங்கிறது ஒரு குடும்பம் இருக்குன்னா ஒரு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பிள்ளைங்க நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா செம்பரி ஆடு வந்து ஒரு குறைஞ்சபட்சம் நூறு ஆடு செம்பரி ஆடு இருக்கணும்.
ம். ம்.
அந்த நூறு ஆட்டுக்கு ஒரு ரெண்டு கிடாய் பெரிய கிடாய் அந்த தலை கிடாய் இருக்கணும்.
ம்.
அதுபோல வெள்ளாடு நம்ம வந்து வீட்டில் போட்டு வளர்க்குறோம், இந்த வெள்ளாட்டை வச்சு நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும், வேற வேலைக்கு போக முடியாது அப்படின்னு.
ம்.
அதே மாதிரி ஒரு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஈத்த ஆடு அந்த அந்த ஈனக்கூடிய ஆடு பத்து ஆடு இருந்துச்சுன்னு சொன்னா இப்போ உள்ள கொடி ஆடுகள்லாம் ரெண்டு ஊட்டி தாராளமாக போடுது.
ம். சரி.
ரெண்டு ஊட்டின்னும் போது பத்து ஆடு இருபது ஊட்டி போடலனாலும் பரவாயில்ல, ஒரு பதினஞ்சு ஊட்டி போட்டால் கூட ஒரு குட்டி ஒன்று ஐயாயிரத்துக்கு விற்றா கூட அந்த குடும்பம் வந்து அழகாக பழத்துக்கிற.
ம். சரிங்க.
அதே சமயத்தில் இப்போ முந்தி மாதிரி வெள்ளாடு வந்து வருஷத்துக்கு ஒரு ஈத்துன்னுவாங்க, அப்படி கிடையாது.
சரிங்க. ஆ.
இப்போ உள்ள தீவனங்களும் இப்போ உள்ள தீனுங்களும் கொடுக்கும்போது ஒரு பதினாறு மாதத்துக்கு ரெண்டு ஈத்து ஈன்றது பத்தாடு இருந்தாலே போதுமானது.
ம். ஆ.
ஆனால் பத்தாடு இருந்தால் கூட அதுக்கு ஒரு கிடாய் ஒன்று வேணும்.
ம். ஓ! கிடாய் அ அதாவது இப்ப பத்து ஆட்டுக்கு ஒண்ணு போட்டா போதுமா?
அந்த ஆடு மாதிரி
ரெண்டு எதுவும் தேவைப்படுமா?
பத்தாட்டுக்கு வந்து ஒன்றே தாராளம் ஏராளம்.
ஏராளம்.
ஆமாம்,
ஒரு கிடாய எத்தன ஆடு வரைக்கும் வச்சுக்கலாம்? நல்ல கிடாயா
ஒரு கிடாய் வந்து நம்ம கை வளர்ப்பா வளர்த்து நல்லா ஆரோக்கியமாக வச்சிருக்கும் போது பத்து வருஷத்துக்கு கூட வச்சுக்கலாம்.
இப்போ ஒரு ஒரு சிலர்லாம் சொல்றாங்க, கிடாய ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவ மாத்தணும்ப்பா, இல்ல இன்பிரீட் ஆயிரும் அப்படிங்கிறாங்களா? அதெல்லாம் உண்மையா?
இல்லை, அப்படி கிடையாது, அப்படிலாம் கிடையாது.
அப்படி கிடையாது.
இப்போ வந்து கிருமி மருந்து ஊத்துறாங்கல்ல ஆட்டுக்கு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கிலோவுக்கு ஆறு மில்லி ஊற்றணுன்றாங்க.
சரிங்க. ஆ. சரிங்க.
இப்போ சராசரியாக வந்து இவங்க பத்து மில்லி பதினஞ்சு மில்லி ஊற்றும் போது அதில் கரை ஊட்டி போட்டுற, அதில் ஊனமட்டை ஊட்டி பிறந்துற, அதை வச்சுக்கிட்டு அதே தாய் அது பிள்ளை அது தங்கச்சிகளை விரட்டும் போது ஊனமற்ற ஊட்டியாக பிறகுனால கிடாயை மாற்றணுங்கிற மாதிரி ஒரு ஒரு ஐதீகமாக சொல்கிறாங்க.
ஆ. ஆ. ஓ! ஆ.
அப்படியெல்லாம் கிடையாது.
சரிங்க, சரிங்க. ஆ.
நம்ம கிடாயை மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆ.
ஒரே அதே கிடாய் இருந்துச்சுன்னா அதே மாதிரி குட்டி பிறந்துக்கிட்டே இருக்கும்ல.
ஆ. நல்லா பிறக்கும்.
ஆமாம், இப்போ நான் இருக்கேன்னா ஏமா என்னைய மாதிரி தான் இருப்பேன், குட்டியாக இருக்க மாட்டான்ல.
ஆ. ஆ. ஆ, ஆ.
அந்த மாதிரி அந்த அதனுடைய வாரிசு அதனுடைய பிள்ளைகளை வச்சு ப பழுக்கு முதல்ல எடுக்கும்போது நம்மளை மாதிரி ஆளுங்க வேற ஒரு சம்சாரி வந்து வாங்கும்போது, ஏய் அந்த ஆடு நல்ல ஆடப்பா, இருப்பாடப்பா, இருப்பா இருந்தது நல்ல குட்டி அப்படின்னு சொல்லி விரும்பி வாங்குவாங்க.
சரிங்க. ஆ. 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 ஆ.
வருஷம் வருஷம் கிடாயை மாற்றிட்டே இருக்கும்போது ஒரு நல்ல கிடாய் வர, ஒரு ஆகாத கிடாய் வர, அந்த மாதிரி இருப்பதனால அதே வர்க்கங்களே போடலாம்.
ஆ. ஆ கரெக்ட்டு. சரிங்க. Okay, okay. ரொம்ப நன்றி.